ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய மக்கள் சக்தி நடத்துகின்ற மக்கள் சந்திப்பின் மற்றொரு கட்டம் நேற்று பிற்பகல் கொலனாவையில் நடைபெற்றது.
රට විනාශ කරන කර්මාන්ත ශාලා පුච්චපු, පාසල් පුච්චපු, රාජ්‍ය ආයතන පුච්චපු, ඩිපෝ පුච්චපු, බස් රථ පුච්චපු, ම්ලේච්ඡ ලෙස මිනිස් ඝාතන වලට සම්බන්ධ වුණු ඒ කණ්ඩායමේ මහලේකම් වෙලා ඉන්නේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා.
நாட்டை அழிவுக்குட்படுத்திய, தொழிற்சாலைகளை எரித்த, பாடசாலைகளை எரித்த, அரசு நிறுவனங்களை எரித்த, பஸ்களை எரித்த, மிலேச்சத்தனமாக மக்களை கொலை செய்த அந்த அணியின் பொதுச் செயலாளராக ரணில் விக்ரமசிங்க மாறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரின் அரசியல் கூட்டின் ஒரே எதிர்பார்ப்பு சஜித் பிரேமதாசவை தோற்கடிப்பதாகும்.
රනිල් වික්‍රමසිංහ අනුර කුමාර දිසානායක ඒ දේශපාලන හවුලේ එකම බලාපොරොත්තුව සජිත් ප්‍රේමදාස පරාජය කිරීම.
காரணம், நான் நாட்டிற்கு சேவையாற்றுவேன் என அஞ்சுகின்றனர்.
මොකද්ද හේතුව? රටට වැඩක් කරයි කියලා බයයි.
நாட்டின் பிரச்சனைகளை கொண்டு அவர்கள் வாழ்கின்றனர்.
දෙගොල්ලොම යැපෙන්නේ රටේ ප්‍රශ්න මත.
இருவரிடமும் திட்டங்கள் இல்லை.
දෙගොල්ලොන්ටම වැඩපිළිවෙලක් නැහැ රට ගොඩනගන්න.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏதேனும் பதவி வழங்குவதற்கான டீல் உள்ளதா என மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர்களிடம் வினவ விரும்புகின்றேன்.
මං අහන්න කැමතියි ජනතා විමුක්ති පෙරමුණේ නායකින්ගෙන් ඩීල් එකක් තියනවද රනිල් මහත්තයාටවත් තනතුරක්ද?
நல்லாட்சி காலத்தை போன்று அனுரவை உபசரிக்க எதிர்பார்க்கின்றீர்களா என ரணில் விக்ரமசிங்கவிடமும் வினவுகின்றேன்.
මං අහන්න කැමතියි රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගෙන් අර යහපාලන කාලේ වගේ අනුරටත් සලකන්නට ඔබ අදහස් කරනවද?
செல்வந்தர்கள் அனைவரையும் காப்பாற்றி, நட்சத்திர செல்வந்தர்கள் அனைவரையும் காப்பாற்றி, தொழிலாளர் வர்க்கத்தினர் மீது கடன் மறுசீரமைப்பு சுமையை சுமத்தி, மக்களின் சேமலாப நிதியத்தை சூறையாடி, மக்களின் சேமிப்பை சூறையாடி, மக்களின் ஓய்வு நிதியத்தை சூறையாடும் இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பி மக்களை வலுப்படுத்தும் வகையில் தனியார் துறையின் அனைவரினதும் குறைந்தபட்ச சம்பளத்தை 25,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கு எமது ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்.
උග්‍ර පෝසතුන් ඔක්කොම බේරලා, සුපිරි ධනවතුන් ඔක්කොම බේරලා, ප්‍රයිමරි බොන්ඩ් ඩීලර්ස්ලා ඔක්කොම බේරලා, වැඩ කරන ජනතාවගේ හිස මත දේශීය ණය පිටපොකට් කරලා බර ඔක්කොම දරලා, වැඩ කරන ජනතාවගේ EPS එකට ETS එකට පික් පොකට් ගහලා, වැඩ කරන ජනතාවගේ ඉතිරි කිරීම වලට පික් පොකට් ගහලා, වැඩ කරන ජනතාවගේ විශ්‍රාමික අරමුදල් වලට පික් පොකට් ගහලා අවම වැටුප 25,000 කරන අපේ සමගි ජන බලවේග රජය බිහි කරන්නට ඔබ.